தனக்கே உரிய தனித்தன்மைகளை முக்கியத்துவப்படுத்தி இருக்கிறார். நாளைக்கு அதை பகிர்ந்து கொள்றேன். இப்ப காட்லினஸ் அப்படின்னு சொன்னா தெய்வ தன்மைகள், குவாலிட்டி ஆஃப் பீயிங் God. இப்ப மனுஷன்னா மனுஷனுக்கும் தன்மை உண்டு இல்ல, மிருகனா மிருகத்துக்கும் தன்மை உண்டு இல்ல. அதே போல தன்னுடைய தனி தன்மைகளை அவர் முக்கியத்துவப்படுத்தி இருக்கிறார். மல்கியா 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். மல்கியா 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. எந்த குமாரன் கனம் பண்றான்லாம் கேட்காதீங்க. ஆண்டவர் நல்ல பிள்ளைன்னா குமாரன்னா அவன் தன்னுடைய பிதாவை தகப்பனை அவன் கனம் பண்ணுவான். அதே மாதிரி நல்ல ஊழியக்காரன் என்று சொன்னால் எஜமானிடத்துல பயபக்தியை அவன் காண்பிப்பான். அப்படிதானே? அப்படிப்பட்டவர்களை குறித்து ஆண்டவர் பேசுறார். சரியா? குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? கேட்கிறவர் யாருன்னு கீழே வரும்போது நீங்க பாப்பீங்க. பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். பாருங்க, யார் கேட்கிறா? கர்த்தர் கேட்கிறார். சேனைகளின் கர்த்தர் என்பவர் அவருடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களை எப்படி அசட்டை பண்றாங்க தெரியுமா? அவர் பிதா அப்படின்னு சொன்னா, இந்த கர்த்தர் பிதா அப்படின்னு சொன்னா அவரை பிதான்னு சொல்ல மாட்டேன்றாங்க. கர்த்தருக்கே ஒரு பிதா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? வேத வார்த்தையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளாம நீ கர்த்தர் தான், உமக்கு ஒரு பிதா உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறொருவராய் நினைத்துக் கொள்றாங்க. நல்லா கவனிங்க. ஜனாதிபதியை பார்க்க போயிட்டு முதற் குடிமகன் எங்கன்னு கேட்கிற மாதிரியும், முதற் குடிமகனை பார்க்க போயிட்டு ஜனாதிபதி எங்கேயும் கேட்கிற மாதிரியான கதையாய் அது காணப்படுது. அதுக்கு காரணம் என்ன புரிந்து கொள்ளுங்க. ஜனாதிபதியும் அந்த தேசத்தினுடைய முதற் குடிமகனும் வெவ்வேறு நபர்கள் என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறவன் அல்லது இருவரும் ஒருவர் தான் என்று சொல்லி அறியாது இருக்கிற மனுஷன் தான் அப்படி தேடுவான். எங்க பிதா எங்க, குமாரன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இயேசு என்னை கண்டவன் பிதாவை கண்டான் அப்படின்னு சொன்னா வேத வார்த்தைகளை அறிந்து இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஓ, இப்ப நம்முடைய பிதா தான் என்ன பண்ணிருக்காரு, மனுஷனா இறங்கி வந்திருக்காரு, நம்மளை போலவே இருக்கிறாரு, நம்ம வேற எல்லாம் அவர் என்ன பண்ணக்கூடாது, நினைச்சிடக்கூடாது, அப்படி எல்லாம் தள்ளிடக்கூடாது அவரை அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரியும் இல்லையா? இப்ப இங்க என்ன கேட்கிறாரு ஆண்டவர் மல்கியால ஆசாரியர்களை பார்த்து கேட்கிறாரு, எப்படி கனவீனம் பண்றாங்க அவரை அப்படின்னா, இந்த கர்த்தர் கேட்கிறாரு, நான் பிதா, ஆனா எனக்கு கொடுக்கறதான கனம் எங்கப்பா? என்ன எஜமான்னு சொல்ற, ஆனா எனக்கு பயப்படுற பயம் எங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. ஆசாரியர்களை பார்த்து கேட்கிறார். அவங்க என்ன திரும்ப கேட்கிறாங்க, நாங்க எங்க அப்படி பண்ணோம்? நான் சொல்லல, அடுத்த வார்த்தை சொல்லுது, அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதனாலே அசட்டை பண்ணினோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா புரியல, என்ன நடக்குதுன்னே புரியல. அப்ப கர்த்தர் என்ன கேட்கிறான்னு சொன்னா, நான் பிதானா எனக்கு கிடைக்கிறதான கனம் எங்க, எனக்கு வேண்டியதான மகிமை எங்க, எனக்கான துதி எங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஜனங்களை பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொடுத்துட்டு தானே இருக்கோம், உண்மைதானே நாங்கள் துதித்துட்டு இருக்கோம் அப்படி சொல்றாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கிடையாது. கர்த்தர் என்பவர் நம்முடைய பிதாவானால் அவரை பிதா என்று நாம் சொல்றதுக்கு பயப்படக்கூடாது. பிதா இன்னொருவர் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் நம்ம வேற யாரையோ சொல்லி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. கர்த்தர் தன்னை பிதா என்கிறார். கனப்படுத்துகிறோமா அல்லது அசட்டை பண்ணுகிறோமா? முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் தன்னை எஜமானன் என்கிறார். கர்த்தர் என்று சொன்னால் நீங்க திரும்ப 3 பேர் 2 பேருலாம் நினைக்காதீங்க, ஒரே கர்த்தர் தான் உண்டு. பழைய ஏற்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியப்படுத்துகிறது. நாளை தினத்துல உங்களோடு கூட அதை பகிர்ந்து கொள்ளுவேன். இந்த நாளில கர்த்தர் என்பவர் ஒருவர் என்பதற்கு அதிக நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. அப்ப கர்த்தர் நம் பிதாவானால் கணம் எங்கே? கர்த்தரை நம்முடைய எஜமான் என்று சொன்னால் அவருக்கு பயப்படுறதான பயபக்தி நமக்கு வருகிறதா? அல்லது இவர் என்னை போல ஒரு மனிதனாய் அல்லவா காணப்பட்டு சிலுவையில வேற தூக்கப்பட்டு மரித்தாரே, இவருக்கு எதுக்கு பயப்படுற பயம் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்களா? ஏன் அப்படி சொன்னா, கர்த்தர் என்பவர் வானத்திலிருந்து வந்தவர், அது நம்முடைய பிதாவே நமக்காய் வெளிப்பட்டவர் என்பதை அறியாதிருக்கிறபடினால்தான் அந்த தைரியம் நமக்கு வருகிறது. தன்னை பிதாவென்றும் எஜமானன் என்றும் சொல்லுகிற கர்த்தர் தன்னை உன் ஆத்துமாவின் மணவாளன் என்றும் சொல்லுகிறார். கர்த்தர் சொன்னாரு, நான் தான் உன் பிதான்னு சொன்னாரு. அடுத்தது நான் தான் உன் எஜமானன் சொன்னாரு. அடுத்தது நான் தான் உன்னுடைய ஆத்துமாவினுடைய மணவாளன் அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய ஆத்துமாவுடைய நாயகன் என்று சொல்றாரு. இதை பார்த்து நம்ம இந்த நாளில் முடிப்போம். அவர் ஒருவரே ஆத்துமாவின் மணவாளன் என்று அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு ஆத்துமா நேசிக்கிறதா? நல்லா கவனிங்க. அவர் ஒருவரே நம்முடைய ஆத்துமாவினுடைய மணவாளன் என்று சொல்லி அறிந்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய ஆத்துமா அவரை நேசிக்கிறதா? அல்லது ஆத்துமா விபச்சார மார்க்கமாய் பல நாயகர்களை தேடி சிருஷ்டிகரை இழிவுபடுத்துகிறதா? நான் ஏன் எப்படி சொல்றேன்? அது எப்படி சிருஷ்டிகரை போய் இழிவுபடுத்த முடியும்? பல நாயகர்களை தேடுது, ஒருத்தரை விட்டுட்டு, ஆண்டவரை விட்டுட்டு, அதாவது இயேசு Christ வை விட்டுட்டு ஆத்துமா வேறொரு தெய்வத்தை தேடுதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சிருஷ்டிகரை இழிவுபடுத்துது என்று சொல்லி அர்த்தம். எப்படி அவரை இழிவுபடுத்த முடியும் சிருஷ்டிகரை? இந்த வார்த்தையை படிங்க. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஏசாயா 54:5. உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். முதல் பகுதி மட்டும். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். சிருஷ்டிகர் என்று சொன்னால் அது நம்மளை சிருஷ்டித்தவரை குறிக்குது, நம்மளை உண்டாக்கினவரை குறிக்கிறது. அதாவது நம்முடைய பிதா என்று சொல்லி அர்த்தம். சிருஷ்டிகர் என்று சொன்னால் நம்முடைய பிதா என்று சொல்லி அர்த்தம்.
அப்படி இருக்கும் பொழுது வசனம் ரொம்ப தெளிவாய் அவரே பேசுகிறார். உன் சிருஷ்டிகர் உன்னுடைய நாயகர், அதாவது உன்னுடைய மணவாளன், அதாவது உன்னை சிருஷ்டித்தவர், உன் ஆத்துமாவுக்கு அவர்தான் மணவாளன், நாயகர் என்று சொல்லி அந்த வசனம் ரொம்ப தெளிவாக அது சொல்லுகிறது. அப்ப நம்ம எப்படி அவரை இன்சல்ட் பண்ண முடியும், எப்படி நம்ம அவரை இழிவுபடுத்த முடியும் என்று சொல்லி தொடர்ந்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டோம். ஒருவேளை சிருஷ்டிகர் என்ற உடனே இயேசுவும் உடனிருந்து சிருஷ்டித்தார், பிதாவோடு கூட இருந்து இயேசுவும் சிருஷ்டித்தபடினாலே அவரும் சிருஷ்டிகர், அப்ப அவர் தான் நம்முடைய மணவாளன், அவர் தான் நம்முடைய நாயகர் அப்படி என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் இந்த வசனத்தை வாசிச்சு பாருங்க. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவர் தெளிவா சொல்லிட்டாரு, சிருஷ்டிகர் மட்டும்தான் நாயகர்னு சொல்லிட்டார். அப்படின்னா பிதாவானவர் மட்டும்தான் நம்முடைய ஆத்மாவுடைய மணவாளனாய் இருக்க முடியும். மணவாளன் என்பது இயேசுவை குறிக்கும் என்று சொன்னால் பிதாவானவர் தான் நமக்காக இயேசுவாய் வெளிப்பட்டார் என்பது நிதர்சனமான உண்மை, வேதத்தின் சத்தியம். ஒருவேளை சிருஷ்டிக்கும் போது பிதாவோடு கூட இயேசு இருந்தார், அதனால சிருஷ்டிகர் என்று சொல்லலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் நெகேமியா 9:6 இப்படி சொல்லுகிறது. இன்னும் 2 ராஜாக்கள்ல வசனம் காணப்படுது, பல வசனம் காணப்படுது, என்னால் காண்பிக்க முடியும், நேரம் இல்லை. நெகேமியா 9:6 ஒரு வசனம் போதும், ஒரு வசனத்துடைய ஒரு பகுதி போதும். உதாரணமா சிருஷ்டிகரே உன் நாயகர் என்கிற ஒரு வார்த்தை போதும், பிதா மட்டும்தான் நாயகர் என்று சொல்லப்படுகிறவர். அது புதிய ஏற்பாட்டில் மணவாளன் என்பது இயேசுவை குறிக்கும் என்று சொன்னால் நீங்க யோசித்துக் கொள்ளுங்க, அவர் தான் நமக்காக வெளிப்பட்டார். சரி, நீர் ஒருவரே, நெகேமியா 9:6, நீர் ஒருவரே கர்த்தர். திரும்ப திரும்ப வேதம் சொல்லுகிற ஒரு அடிப்படை சத்தியம், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும், எத்தனை ஹெவன்ஸ் இருந்தாலும் அத்தனையும், அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவர் மட்டும்தான் எல்லாத்தையும் உண்டாக்கினார். அவைகளை எல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர், வான சேனைகள் உம்மை பணிந்து கொள். அப்ப இந்த ஒருவர் தான் கர்த்தர், அந்த கர்த்தர் தான் சகலத்தையும் உண்டாக்கினார். எதுக்கு நான் கேட்டேன்? சிருஷ்டிகர் என்பவர் உண்டாக்கினவர் என்று சொல்லி அர்த்தம். அவர் தான் நாயகராக இருக்க முடியும் ஆத்துமாவுக்குன்னு வேதம் சொல்லுது இல்லையா? அப்ப இயேசுவை நாயகர் என்று சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் பிதாவை வேறொருவர் என்று சொல்லுவார்கள் என்று சொன்னால் அவர்கள் பிதாவை நாயகனாய் வைத்துக் கொள்ளல, இயேசுவை வேறொருவர்னு பார்க்கிறாங்க, பிதாவை வேறொருவர்னு பார்க்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் சோர மார்க்கமாக அவர்கள் தேவனை பணிந்து கொள்ள பார்க்கிறார்கள் என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை வசனத்தின் அடிப்படையில. சரி, கடைசியாய் ஒரு இல்லஸ்ட்ரேஷனை நம்ம பார்த்துட்டு நாம முடிப்போம். இது நம்முடைய ஆத்மாவுடைய மணவாளன் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது பாருங்க. உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 9 சில வசனங்களை வாசித்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 9-16.
ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, சபையே அப்படின்னு அர்த்தம். ஸ்திரீகளுக்குள் ரூபவதினா பல ஸ்திரீகள் காணப்படுறாங்க, அதுல ரூபவதி ஒருத்தி. அதே போல பல சபைகள் என்று சொல்லி காணப்படலாம், பல கூட்டங்கள் என்று சொல்லி காணப்படலாம், பல மார்க்கங்கள் என்று சொல்லி காணப்படலாம், பல மதங்கள் என்று சொல்லி காணப்படலாம், பல தெய்வங்கள் என்று சொல்லி ஜனங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனா ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே அப்படின்னு சொன்னா தேவனால அங்கீகரிக்கப்பட்டதான மணவாட்டியே, சபையே, ஆத்துமானா ஆத்துமாவே அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். சரியா? ஸ்திரீகளுக்குள் ரூபவதியே, மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதில் விசேஷித்தவர்? உன்னுடைய ஆத்துமா உன்னுடைய நாயகர் சபையே, உன்னுடைய தலையாகிய Christ எப்படி விசேஷித்தவர்? எப்படி மற்றவர்களை காட்டிலும் உன்னுடைய நாயகர் விசேஷமானவர்? நீ இப்படி ஆணையிட மற்ற நேசரை பார்க்கிலும் உன் நேசர் எதனால் விசேஷித்தவர்? உன்னுடைய மணவாளன் என்ன விசேஷம் அவருக்கு? கேள்வி சபையை நோக்கி கேட்கப்படுகிறது, ஆத்மாவை நோக்கி கேட்கப்படுகிறது. ஆத்மா பதில் சொல்லணும். அது ஒரு நாயகனை வந்து அறிந்திருந்தது என்று சொன்னால் துணிச்சலாய் பதில் சொல்லும். இல்லைன்னா அந்த நாயகன் அப்படி இருந்தார், இந்த நாயகன் இப்படி இருந்தார், அப்படித்தானே சொல்ல முடியும். அப்ப சிருஷ்டிகரே நாயகர் என்று சொல்லி அந்த ஆத்மா அறிந்திருந்ததுன்னா அவரை புகழும், அவரை ஆராதிக்கும், அவரை உயர்ந்த ஸ்தானத்திலே அது வைக்கும். அப்ப ஸ்திரீகளுக்குள் ரூபவதி ஆகிய சபையை உன்னுடைய நேசர் எப்படி விசேஷமானவர்? என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர். சிவப்புமானவர். அவரு ஒரு பெர்ஃபெக்ட் பீயிங் தான், அவர் பரிசுத்தம் தான், அவர் பூரணமானவர் தான். ஆனால் அவர் எனக்காக என்ன தெரியுமா செய்தாரு? எனக்காக தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்து, எனக்காக ரத்தம் சிந்தி, எனக்காக பாடுபட்டு என்னுடைய ஆத்துமாவை அவர் மீட்டார். சபை சொல்லணும், நம்முடைய ஆத்துமா சொல்லணும், அவர் என்ன விசேஷம்? அவரு மற்ற தெய்வங்களை போல அல்ல, என்னுடைய தெய்வம் எனக்காக இறங்கி வந்து என்னை போல் ஒருவராய் காணப்பட்டு பரிசுத்தமாய் ஜீவித்து அவர் தன்னுடைய ஜீவனை எனக்காக அவர் ஒப்பு கொடுத்தபடினால, தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தபடினால, எனக்காய் தன்னுடைய தூய ரத்தத்தை சிந்தினபடினால அவர் விசேஷமானவர், மற்றவர்களைப் போல அல்ல என்னுடைய நேசர் என்று சொல்லி சபைக்கு சொல்ல அறிந்திருக்க வேண்டும், ஆத்துமா அறிந்திருக்க வேண்டும். பதினாயிரங்களில் சிறந்தவர். பதினாயிரங்கள் அப்படின்னு சொன்னா ஒரு பூரணத்தை குறிக்குது. அப்ப எல்லா மனுஷனை காட்டிலும் பாருங்க, முதலே சொன்ன தேவன் அப்படின்னு சொன்னா ஒருத்தர் தான், வேற தேவன்லாம் கிடையாது. God is one, only one. ஆனால் அந்த தேவன் மனிதனாய் கீழே இறங்கி வந்திருக்கும் போது உங்களுக்கே தெரியும் எத்தனை பேர் இயேசுவை போலவே காணப்பட்டாங்கல்ல. அந்த இடத்துல காணப்பட்ட அத்தனை பேரும் இயேசுவை போலதான் காணப்பட்டிருப்பாங்க, அப்படிதானே? இன்னைக்கு காணப்படுற நம்மளும் இயேசுவுக்கு ஒப்பாய் தானே காணப்படுகிறோம், தேவ பிள்ளைகளாய் தானே காணப்படுகிறோம், தேவ குமாரர் குமாரத்திகளாய் தானே காணப்படுறோம். அப்ப இப்ப பல்லாயிரமான ஜனங்கள், கோடிக்கணக்கான ஜனங்களில ஒருவராய் காணப்படுறார். யாரு? இந்த மணவாளன். ஆனா இந்த ஆத்துமாவுக்கு தெரியணும், இவர்தான் சிறந்தவர். இந்த எல்லா மனிதர்களிலும் சிறந்தவர் யாரு? இந்த இயேசுதான். என்னுடைய நாயகன் தான் எல்லா மனிதர்களிலும் சிறந்தவர் என்று சொல்லி அந்த ஆத்துமாவுக்கு தெரியணும். ஏன்னு சொன்னா அதனுடைய நாயகர், அதற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தவர் அவர், அதை மீட்கும்படியாய் தன்னை ஒப்பு கொடுத்தவர். அதனால பதினாயிரங்களிலும் சிறந்தவர். சில டிஸ்கிரிப்ஷன்ஸ் வருது, அதை நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை, படிக்கிறேன். அவர் தலை தங்கமயமாய் இருக்கிறது, அவர் தலைமயிர் சுருள் சுருளாய் காகத்தை போல் கருமையுமாய் இருக்கிறது. அவருடைய கண்கள் கண்ணீர் நிறைந்த நதிகளின் ஓரமாய் தங்கும் புறா கண்களுக்கு ஒப்பாய் இருக்கும். பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது. அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனையுள்ள புஷ்பங்களைப் போலவும் இருக்கிறது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களைப் போன்றது, வாசனையுள்ள வெள்ளை போலம் அதிலிருந்து வடிகிறது. அவர் கரங்கள் படிகப்பச்சை பதிந்த பொன் வளையல்களைப் போல் இருக்கிறது. அவர் அங்கம் இந்திர நீல ரத்தினங்கள் இழைத்த பிரகாசமான யானை தந்தத்தை போல் இருக்கிறது. அவர் கால்கள் பசும்பொன் ஆதாரங்களின் மேல் நிற்கிற வெள்ளைக்கல் தூண்களைப் போல் இருக்கிறது. அவர் ரூபம் லீபனோனை போலவும் கேதுருக்களைப் போலவும் சிறப்பாய் இருக்கிறது. அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது. அவர் முற்றிலும் அழகுள்ளவர். இவரே என் நேசர். அதாவது ஒரு பெண் தனக்கு பிரியமான தன்னுடைய நாயகனை குறித்து விவரிக்கிறதா இது காணப்படுது. அப்ப சபை தன்னுடைய ஆத்துமாவுடைய நேசரை விவரிக்கும் என்று சொன்னால் அவர் பூரணமானவர். அங்க அழகை குறித்தெல்லாம் பார்க்கிறதை காட்டிலும் அவர் பூரணமானவர், மனிதர்களிலே பூரணமானவர். அப்ப யார் மனிதர்களிலே பூரணமா இருக்க முடியும்? ஒருவருமே கிடையாது. தேவனே மனிதனாக வெளிப்பட்டால் தான் மனிதர்களிலே பாத்தீங்கன்னா பூரணமான ஒரு விசேஷமானவருமா ஒருவர் காணப்படுவார். அவர் வேறு யாரும் அல்ல, நமக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தின இயேசு Christ வை அது குறிக்கிறது. சபை சொல்லுகிறது, ஆத்துமா சொல்லுகிறது, இவரே என் நேசர். கேட்டல்ல ஏன் ஸ்பெஷல்னு? என் மற்ற நேசர்களை காட்டிலும் என்ன ஸ்பெஷல் கேட்டல பாரு, இவர் தான் என்னுடைய நேசர். சொல்லணும் சபை தைரியமா, இயேசு Christ என்னுடைய நேசர், அவர் தான் என்னுடைய ஆத்மான மணவாளன், என்னுடைய சிருஷ்டிகரே என்னுடைய நாயகராய் வெளிப்பட்டார், அவர்தான் என்னுடைய மீட்பர் என்று சொல்லி தைரியமாய் சொல்லணும். எருசலேம் குமாரத்திகளே, இவரே என் சிநேகிதர். மற்ற சபைகளை பார்த்து சொல்லுங்க, மற்ற ஜனங்களை பார்த்து சொல்லுங்க, மற்ற மார்க்கத்தை பார்த்து சொல்லுங்க, இவர் தான் என்னுடைய நேசர், இவர் மற்றவர்களைப் போல அல்ல, இவர் விசேஷமானவர் என்று சொல்லுங்க. அப்ப ஆண்டவர் எதை முக்கியப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், இந்த இடத்துல அவர் தமக்கே உரிய தனி தன்மைகளை முக்கியப்படுத்தி இருக்கிறார். அதை நம்ம வேற யாருக்கும் என்ன பண்ண முடியாது, கொடுக்கவே முடியாது.